2 நாட்களாக வந்து நம்ம கிராமத்தில் இடைவிடாமல் தொடர்ந்து கனமழை. பாதிப்புகள் எதுவுமே கிடையாது. ஆனால் பூக்கும் தருணத்தில் வந்து மழை வந்து அதிகமாக பேஞ்சிச்சுனாக்கா பூட்டு கழுவிடும், நமக்கு மகசூல் கம்மியாக வந்துடும். நம்ம ஊரோட பெனிஃபிட் என்னன்னாக்கா, எவ்வளோ தான் மழை பெஞ்சாலும் வடிகால் வழியாக சீக்கிரமாகவே வடிஞ்சிடும். அதனால் நமக்கு எந்த பிரச்சனைகளும் கிடையாது. நம்ம விளைச்சல் நிலங்கள் எல்லாமே பாருங்கள், நல்லா அருமையாகவே இருக்கும். சின்ன சின்ன கால்வாய்கள் வழியாக நம்ம வடிகால் வந்து தரமாக வச்சுருக்கோம், அதனால் வழிஞ்சிரும். இப்போது அடுத்தடுத்த விளைநிலங்கள்லேருந்து விளைச்சல் நிலங்கள்லேருந்து வரக்கூடிய நீரெல்லாம் பார்த்திங்கன்னா இப்படி தான் வந்து வயல்களுக்குள்ளார வந்து வடிந்து போகும். வரப்பை வழிஞ்சு போய்கிட்டே இருக்குது. இது நமக்கு ஒன்றும் பாதிப்பும் கிடையாது. இங்கே பார்த்தா தண்ணி போய்கிட்டு இருக்குங்களா, இந்த வாய்க்கால் வழியாகவே போயிடும். அதிகப்படியான காற்று வீசாமல் மழை பெஞ்சதுனால எந்த ஒரு பிரச்சனைகளும் நமக்கு இல்லை. வாழை போட்டிருக்க விவசாயிகளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா காற்று வந்து பலமாக வீசி இருந்துச்சுனாக்கா வாழைகள் சாஞ்சிருந்துருக்கும். நம்ம ஊரில் வந்து கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்குமே எல்லாமே பச்சை போர்வை போத்துன மாதிரியே தான் இருக்கும் மேட்டூர் டேமில் தண்ணி வந்தால்.